ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தூத்துக்குடியில் இருக்கிற சத்யா ரெஸ்டாரண்ட். ஸோ இது எங்கே இருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தூத்துக்குடியிலேருந்து திருநெல்வேலி போகிற வழியில் ரைட் சைடில் இந்த ஹோட்டல் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு எதுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக பாபுஜி இங்கே சூப்பராக இருக்கும்னு என் ஃப்ரெண்டு சொன்னா. ஸோ கண்டிப்பாக நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள் வந்தோம். பட் இங்கே சாப்பிட்டதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 5 to 6 times சும்மாவே அங்கே போய் பாபுஜி சாப்பிட்ருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாகவே இங்கே பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் ஆல்ரெடி இங்கே சாப்பிட்றீங்களான்னு தெரில, பட் கண்டிப்பாக நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையிலே ஒர்த்தபுளாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அண்ட் இங்கே பாபுஜி மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட கண்டிப்பாக வந்து ஒரு 1 or 2 ஹவர்ஸ்க்கு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ இங்கே கிட்ஸுக்கு ப்ளே பண்ணுற மாதிரி ஏரியாவும் இருக்குது. அண்ட் ஸ்நாக்ஸ், சாப்பாடு அண்ட் கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. ஐஸ்கிரீம்ஸ், ஸோ எதுவுமே இங்கே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ எல்லாமே இங்கே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாங்கள் மோஸ்ட்டாக இங்கே வந்ததுக்கு காரணம் இந்த பாபுஜி சாப்பிட்றதுக்காக தான். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஒரு வாட்டியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே இது சூப்பராகவே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். SRK Mathan Speaksக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்காவது பாபுஜி பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காம டேய் இந்த வீடியோ பாருடா போடா அங்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டே இருங்க. பாய்.